கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்கிறதான வேத வசனம், vedhavakku, இன்றைய vedhavakku, உங்கள் அலைச்சல்களுக்கெல்லாம் பலனை தருகிற தேவன். 56ஆம் சங்கீதம் 8வது வசனம் இப்படியாக இருக்கிறது. என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. இந்த இடத்துல பார்க்கும்போது சங்கீதம் 56ஆம் சங்கீதம் 8வது வசனத்திலே நம்முடைய அலைச்சல்களையும் நம்முடைய கண்ணீரையும் கர்த்தர் ஒருபோதும் மறப்பதே அல்ல. நம்முடைய கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிறார். நாம் எதற்காக கண்ணீர் வடிக்கிறோம், எதற்காக நாம் அலைச்சல்களை கொண்டு வருகிறோம், அலைச்சல் படுகிறோம், எவைகளுக்காக நாம் சோர்ந்து போகிறோம், எவைகளினாலே நம்முடைய மனது துவண்டு போகிறது என்று எல்லாவற்றையும் கர்த்தர் பார்க்கிறார். அதை ஒருபோதும் கர்த்தர் மறப்பதே அல்ல. தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்து அவர்களை ஏதேன் தோட்டத்திலே வைத்தார். தோட்டத்திலே பார்வைக்கு அழகான சகலவித விருட்சங்களையும் செடிகளையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். அதற்கு தண்ணீர்களுக்குள்ள நதிகள் பாயும்படி, அந்த முளைக்க பண்ணினதான அந்த தோட்டத்திலே தண்ணீர்களுள்ள நதிகள் பாயும்படி. இன்றைய நாட்களை பார்க்கும்போது நதிகள் உண்டு, ஆனால் தண்ணீர்கள் இருக்கிறதா என்று சொல்லி பார்க்கும்போது வற்றி போய் தான் காணப்படுகிறது. ஆனால் பார்க்கும்போது தண்ணீர்கள் உள்ள நதிகள் பாயும்படி செய்தார். ஆதாமுக்கு சகல உரிமைகளையும் சில பொறுப்புகளையும் தேவன் கொடுத்திருந்தார். தோட்டத்திற்குள் காணப்பட்ட அருமையான நிழல், இனிமையான விருட்சங்கள், மனம் நிறைந்த பூச்செடிகள், குளிர்ந்த தென்றல் காற்று, தெளிந்த ஆரோக்கியமான தண்ணீர், தண்ணீர் பாயும் நதிகள், சகலவிதமான இன்பங்களும் நிறைந்த ஒரு அருமையான சுற்றுச்சூழலை தேவனோடு இன்பமாய் உலாவி அவருடைய மகிமையான பிரசன்னத்தில் மகிழ்ந்து களிகூர்ந்து இளைப்பாறிக் கொண்டிருந்தார். இதையெல்லாம் நம் மனக்கண்கள் முன் நிறுத்தி பார்த்தால் எவ்வளவு ஒரு ஆனந்தமான வாழ்க்கை ஆதாம் ஏவாள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை யூகித்து கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு அது வித்தியாசமாக, ஆச்சரியமாக, அதிசயமாக காணப்பட்டது. ஆனால் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வஞ்சக சாத்தான் அவனுடைய எல்லைக்குள் புகுந்து தந்திரமாய் அவர்களை வஞ்சித்து அந்த மகிமையான பிரசன்னத்தையும் தெய்வீக இளைப்பாறுதலையும் இழக்க பண்ணினான். அவர்கள் அதை இழந்து போகும்படிக்காக இழக்க பண்ணிவிட்டான். காரணம், அவர்கள் தேவ கட்டளையை மீறினார்கள். பார்வைக்கு அழகான சுற்றுச்சூழலை மறந்தார்கள். சாத்தானின் தந்திரங்களுக்கு, பகட்டு இச்சை கவர்ச்சி வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்து விட்டார்கள். இன்றைக்கு நாம் கூட அநேக நேரங்களிலே சாத்தானின் பகட்டுத்தனமான தந்திரமான இச்சைகளிலே நாம் சிக்கிவிடுகிறோம். கண்ணிகளிலே நாம் விழுந்து விடுகிறோம், இடம் கொடுத்து விடுகிறோம். இதனால் வந்த விளைவுகளே அவர்கள் இந்த பூமியிலே சாபத்தையும் அலைச்சல்களையும் சம்பாதித்து கொண்டிருந்தார்கள். அதுபோல் நாம் கூட நாம் செய்கிறதான கிரியைகளினாலே, அலைச்சலினாலே, பாவ கிரியைகளினாலே நாம் அநேக வேதனைகளையும் வருத்தங்களையும் அனுபவிக்கிறோம். தேவ பிரசன்னத்தையும் இழந்தார்கள். நாம் பிசாசின் கிரியைகளுக்கு உடன்படும் பொழுது தேவனுடைய பிரசன்னத்தை, ஆசீர்வாதத்தை இழந்து போகிறோம். அன்பானவர்களே, இந்த அலைச்சல் ஆதாமோடு நின்றுவிடவில்லை. அவன் சந்ததியாக காயினையும் தொடர்ந்தது. ஆபேலை கொன்றதினால் அந்த சாபம் காயினையும் இந்த பூமியில் நிலையற்று அலைகிறவனாக மாற்றியது. ஆதியாகமத்திலே 4ஆம் அதிகாரம் 12 பார்க்க, இப்படியாக ஆதி சந்ததிகளையே வஞ்சித்து போட்ட சாத்தான் இன்றைக்கும் வேதனையோடு கண்ணீரோடு ஜனங்களை அலைச்சல்களுக்குள் நடத்தி கொண்டே தான் இருக்கிறான். இன்றைய நாட்களில் கூட மக்கள் பிசாசின் தந்திரங்களுக்கு விலகாதபடிக்கு சிக்கிக் கொள்கிறார்கள். இன்று வரைக்கும் இந்த அலைச்சல்களுக்கான ஒரு முடிவை காண முடியவில்லை. தாவீது பக்தன் தன் வாழ்க்கையிலே துஷ்ட பகைஞர்களால் இளைப்பாறுதலற்று காடுகளிலும் வனாந்திரங்களிலும் குன்றுகளிலும் அலைந்து தன் வாழ்நாட்களை கழித்து கொண்டிருந்தான். சவுல் ஒரு தெள்ளுப்பூச்சியை வேட்டையாடுவதைப் போல தாவீதை வேட்டையாட நினைத்தான். ஆனால் ஆண்டவர் தாவீதை தன் பராமரிப்பின் கீழ் வைத்து அவனை பாதுகாத்தார். நாம் கர்த்தருக்கு பிரியமாயிருப்போம் என்று சொன்னால், மற்றவர்கள் பார்வையிலே நாம் சாதாரண ஒரு மனிதனாக, ஒரு பூச்சியாக இருப்போம். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் நாம் வெளியேற பெற்றவர்கள். நம்மை பாதுகாக்கும்படிக்காக அவருடைய அரவணைப்பை நமக்கு தருகிறார். என் அலைச்சல்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு தேவன் உண்டு. நான் அலைகிற அலைச்சல்களுக்கெல்லாம் உண்டான பலனை நிச்சயம் அனுபவிப்பேன். அவைகள் ஒரு நாளும் வீணாய் போகாது என்கிற நிச்சயத்தோடு கூட நாம் காணப்பட வேண்டும். இந்த அலைச்சல்களின் மத்தியிலும் தேவன் என் பட்சத்தில் தான் இருக்கிறார் என்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை தாவீதுக்கு இருந்தது. நமக்கும் அப்படிப்பட்டதான அசைக்க முடியாத நம்பிக்கை வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் தவறி போனாலும் விழுந்து போனாலும் தேவனை நோக்கி கெஞ்சும் பொழுது, தேவனை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்கிறதான ஒரு அழுத்தம், ஒரு விசுவாசம், ஒரு திட நம்பிக்கை, தைரியம் வேண்டும். அது தாவீதுக்கு இருந்தது, நமக்கும் அப்படி தேவை. பிரியமானவர்களே, தன்னையும் தனது பிள்ளையின் எதிர்காலத்தையும் குறித்து ஒரு நம்பிக்கையற்றவனாய் ஆகார் என்ற ஒரு பெண்மணி பெயெர்செபாவின் வனாந்திரத்திலே தன்னந்தனியாய் அலைந்து திரிந்தாள். எந்த ஒரு வாழ்வாதாரமும் அவளுக்கு இல்லை. ஆபிரகாம் கைவிட்டு விட்டான். கையிலிருந்த அப்பமும் துருத்தியும் தண்ணீரும் மாத்திரமே. ஆனால் அந்த ஆகாரின் அலைச்சலை தேவன் மறக்கவே இல்லை. அவருடைய கண்ணீரையும் தேவன் வீணாய் போகவிடவே இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலே கூட நமக்கு இருக்கிறதான சூழ்நிலையை கர்த்தர் மறப்பதே அல்ல, மறக்கவே மாட்டார். நம்மிடத்தில் இருக்கிறதான காரியங்களை, சூழ்நிலைகளை, பிரச்சனைகளை, நெருக்கத்தை, தேவைகளை கர்த்தர் அறிவார். அவர் மறக்கவே மாட்டார். ஆகாரை கூப்பிட்டார். தேவன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு அவள் கண்ணீருக்கு உடனே பதில் தந்தார். அவள் அலைச்சலுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய அலைச்சல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். ஒரு துருத்தி தண்ணீருக்காக அங்கலாய்த்து ஆகாருக்கு தேவன் ஒரு துறவையே திறந்து கொடுத்தார். எதிர்காலமே கேள்விக்குறியாயிருந்த ஆகாரையும் இஸ்மவேலையும் கர்த்தர் தேசத்திலே ஒரு பெரிய ஜாதியாய் மாற்றினார். தேவன் அவர்களை கைவிடவே இல்லை. அதே தேவன் தான் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் போராட்டத்தினால், எதிர்பார்த்த நன்மைகள் கைக்கூடி வராததினால், கடன் தொல்லையினால், பொருளாதார பற்றாக்குறையினாலே, பிள்ளைகளின் ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு போனதினாலோ, தொழில் வியாபாரங்கள் முடங்கி போனதினாலோ, சரீர வியாதியின் தாக்குதலினாலே நீங்கள் அலைகிற உங்கள் சரீர அலைச்சல்களையும், இருதயத்திலே அலைமோதி கொண்டிருக்கிற அங்கலாய்ப்புகளையும், உள்ளத்தின் தவிப்பையும், அதனால் சரியான நித்திரையில்லாமல் அந்தரங்கத்திலே தேவனை நோக்கி கெஞ்சுகிற உங்கள் கெஞ்சுதலையும், வடிக்கிற உங்கள் கண்ணீரையும் வேதனையும், ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் தேவன் மறந்து போவதே இல்லை. காணாதவர் போல இருக்கிறார் என்று ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். அவைகள் ஒரு வெளியேறப்பெற்றவை. ஒவ்வொன்றையும் தனித்தனியாய் எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஆகாரின், தாவீதின் அலைச்சல்களை கண்ணோக்கி பார்த்த தேவன் நிச்சயம் உங்கள் அலைச்சல்களையும் நம்முடைய அலைச்சல்களுக்கும் அதி சீக்கிரத்திலே ஒரு முடிவை கட்டளையிடுவார். ஒரு அற்புதத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கையிலே ஏராளமான புதுமையான புதுமைகளையும் செய்து உங்கள் குடும்பத்தை தலைநிமிர்ந்து வாழ வைப்பார். உங்கள் புலம்பல்கள் ஆனந்த களிப்பாய் மாறும். நேரம் வந்துவிட்டது. மனம் பதறாதிருங்கள். உங்களுக்காக, உங்கள் குடும்பங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அந்த தேவனை பிடித்துக் கொள்ளுங்கள். சத்திய வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் அங்கலாய்ப்பை, உங்கள் கண்ணீரை காணுகிற தேவன் நிச்சயமாகவே உங்கள் கண்ணீருக்கு பலன் தருவார், பதில் தருவார். துவண்டு போய்விடாதீர்கள், சோர்ந்து போய்விடாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட, நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.